தகர சீட்டு போட்டோம்னா காஸ்ட் அதிகமாகுதுங்க. ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 1.75 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வருதுங்க. இந்த பேனல் செட்டு வந்து ஒரு 60,000க்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்குங்க.
ஒரு ஷெட்டு பண்ணிடுறோம்.
ஒரு செட்டுக்கு
நான் மொத்தம் எத்தனை ஷெட்டு போட்டிருக்குறோங்க?
4 செட்டு போட்டிருக்கேன்.
4 போட்டிருக்கிறீங்க.
60 அடி நீளத்தில் போட்டிருக்கேன்.
60 அடி நீளம். ஓகே.
கிழிச்சு பார்த்தா கிழிக்கல, ஆணியே அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டேங்குது.
ஆ
0.4 mm சீட்டு இதுனா இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க சீட்டு. தண்ணி மேலேருந்து கீழே தானே வருதுங்க, அதனால் உள்ளே போயிருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
இந்த வாக்கில் நெட்டு வாக்கில் வச்சோம்னா பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை தண்ணி உழுவுற தண்ணி அப்படியே கீழே வந்துருங்க.
சரிங்க.
பார்த்தோம்னா தார சீட்டு அடித்தா இதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் பக்கமாக பண்ணிடுவாங்க.
ம் ம்
இந்த பேனல் சீட் அடிக்கிறதுனால ஒரு 3 மணி நேரத்தில்,
வெறும் 3 மணி நேரம்.
வெறும் 3 மணி நேரத்தில் சீட்டு அடிச்சிடுறாங்க.
ஓ
இது வந்து 0.4 mm வந்து 200 ரூபாய்ங்க.
சரிங்க சரிங்க.
இதே வந்து 0.2 mm இருக்குங்க, அது வந்து 100 ரூபாய்க்கு தரேன்னாரு.
ம் ம்
ஆனால் அந்த சீட்டை விட இந்த சீட்டு நல்லா குவாலிட்டியாக இருந்தது, அதனால் இதையே வாங்கிட்டு வந்துட்டேங்க.
குவாலிட்டியாக tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ். நம்ம வந்து பண்ணைகளை பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தோம். ஷெட் அமைப்பில் வந்து நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருந்துச்சு. ஒரு pannai அப்படின்னாவே முழுக்க முழுக்க ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த ஷெட் அமைக்கிறது தான் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னா இப்போ இருக்கிற பண்ணையாளர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம், பேனல் ஷீட் யூஸ் பண்ணி எப்படி பண்ணையோட செலவுகள் குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க அந்த வீடியோவுக்கு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, அந்த ஷெட்டு நம்ம எப்படி அமைக்கிறது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிரதர் இது எப்படி நம்ம போடுறது, இந்த ஷெட்டு ஷீட்டில் நம்ம எப்படி மவுண்ட் பண்ணுறது, ஸ்கொயர் பைப் போடுறதா இல்லை மூங்கிலில் போடுறதா, மரக்குச்சிகளை வச்சு அமைக்கிறதா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வீடியோவும் நிறைய பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு அதில் கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வாங்க இந்த ஷெட் எப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம பேருங்கண்ணா, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோங்க?
என் பேர் வந்து பொம்முசாமிங்க.
ஓகேங்க.
erode மாவட்டம் பவானி வட்டத்தில் பக்கத்தில் இருக்கிற வேளாமரத்தூர் சூளை வச்சுருக்குறேங்க.
செங்கல் சூளை வச்சுருக்கீங்க.
செங்கல் சூளை வச்சுருக்கேங்க.
இது சுமார் எவ்வளோ வருஷமாக எவ்வளோ காலங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க?
15 வருஷமாக வச்சுருக்குறேங்க.
வச்சுருக்கீங்க, ரைட்டுங்கண்ணா. சரி, இப்போ வந்து செங்கல் சூளை வச்சுருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு செட்டு எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு நல்லாவே அதோடைய அவசியம் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க.
கண்டிப்பாக தெரியுங்க.
நம்ம இப்போ வந்து பேனல் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோங்கன்னா எதனால் நம்ம வந்து பேனல் ஷீட்டுக்கு வந்திருக்குறோங்க?
நாம் வந்து தகர சீட்டு போட்டோம்னா காஸ்ட் அதிகமாகுதுங்க. ஒரு தகர சீட்டு போட்டோம்னா ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 1.75 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வருதுங்க.
ஒரு ஷெட்டுக்கே வந்துடும். ம் சரி சரி சரிங்க.
ஒரு செட்டுக்கே வந்துங்க. ஆங்கிள் போட்டு போகிறதுனால வருதுங்க. இந்த பேனல் செட்டு வந்து ஒரு 60,000க்குள்ளே முடிக்கிற மாதிரி இருக்குங்க.
ஒரு ஷெட்டு பண்ணிடுறோம்.
ஒரு செட்டுக்கு
நான் மொத்தம் எத்தனை ஷெட்டு போட்டிருக்குறோங்க?
4 செட்டு போட்டிருக்கேன்.
4 போட்டிருக்கிறீங்க.
4 செட்டு போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு மழை காலத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. காஸ்ட்டு கம்மி, மழை பெஞ்சா பேப்பரை போட்டு மூட வேண்டியது ரிஸ்க் இல்லைங்க.
ம் இல்லை,
அதனால் இது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குங்க.
4 ஷெட்டு ஒரே லாட்லேயே போட்டிங்க, ரொம்பவே பரவாயில்லைங்க.
ம்
இப்போ 4 ஷெட்டை ஒட்டுக்காவே போட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஷெட்டு என்ன சைஸில் இருக்குங்க போட்டிருக்கிறோம்?
ம் 60 அடி நீளத்தில் போட்டிருக்குங்க.
60 அடி நீளம். ஓகே,
அது வந்து நம்ம தனித்தனியாக கால் வந்து சிமெண்ட்டு கால்னு பார்த்தோம்னா 8 அடி கால் எடுத்துகிட்டு வந்து பறித்து நட்டு மூங்கலெல்லாம் போட்டு மூங்கலில் ரீப்பர் வச்சா காஸ்ட் கொஞ்சம் கம்மியாகுதுங்க.
சரிங்க. ம் காஸ்ட்டு
அதனால் கொஞ்சம் மூங்கல் ரீப்பரெல்லாம் வச்சு போட்டிருக்குங்க.
Okay okay. நீங்கள் அந்த ஸ்கொயர் டியூப் போனாலுமே உங்களுக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாக வந்துடும். அதனால் மூங்கிலே வச்சுட்டீங்க.
மூங்கலையே வச்சுட்டேங்க.
சரிங்கண்ணா. அடுத்து இது நம்ம சிமெண்ட் கால், அடுத்து வந்து மூங்கில் தான்.
ஆமாங்க.
இந்த 60க்கு 11 அடி அகலங்களா?
ம்
எவ்வளோ ரூபாய்க்கு எவ்வளோ அந்த மூங்கில் பிடிச்சிருக்கு?
60 அடிங்கும்போது நமக்கு சிமெண்ட்டு கால், மூங்கல், ரேப்பரு, மேலே பேனல் சீட்டுங்க எல்லாம் சேர்த்து ஒரு 60,000க்குள்ளே முடிக்கிற மாதிரி காஸ்ட் கம்மியாகுதுங்க.
ம் ம் அந்த ஸ்க்ரூ பண்ணுறதுலேருந்து எல்லாமே சொல்கிறீங்க, லேபரும் சொல்கிறீங்க.
எல்லாமே டோட்டலாக எல்லாமே லேபரும் எல்லாம் சேர்த்து.
லேபரோட சேர்த்து 60 தான் வந்திருக்கு.
ம்
இதுவே நம்ம தகர ஷீட் போயிருந்தோங்களா
இதே தகர சீட்டு போட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து எப்படியோ ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்துடுங்க.
1.5 லட்சம் அப்படியே டபுள் ஆகிருக்குங்க.
ம் டபுள் மடங்காக இருக்குங்க.
அப்படியே டபுள் மடங்கு ஆகிருக்கு.
ம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, பிரச்சனை இல்லை.
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. சரி சரி சரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பேனல் ஷீட் போட்டால் கூலிங்கே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிலுக்கு நல்லா கூலிங் இருக்குது.
கூலிங் இருக்குங்க, கூலிங் இருக்குது, அதெல்லாம் பாதிப்பு இல்லைங்க.
அது நம்ம கல் எதுவும் பாதிப்பு அந்த மாதிரி? சரிங்க. பேனல் ஷீட் பார்க்குறக்கே ஒரு ஷீட்டு தான் இது, வந்து மெட்டல் கிடையாது.
ம் ஆமாம்,
இது வந்து ஒரு ஃபைபர் கண்டென்ட் மாதிரி ஒரு ஷீட்டு. சோலாருக்கு வர பேனல் ஷீட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க.
சரிங்க.
இது பார்த்தா கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெல்லிசாக இருக்கே அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
ம்
நம்ம எப்படி அதை பார்க்குறோங்க?
இது வந்து கிழிக்கிற மாதிரி கிடையாதுங்க. கிழிச்சு பார்த்தா கிழிக்கல, ஆணியே அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டேங்குது. 0.4 mm சீட்டு இதுனா இருக்கிறதுனால பிளாஸ்டிக் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால வந்து நல்லா இருக்குங்க சீட்டு.
ம் ம் இப்போ நம்ம இந்த பேனல் ஷீட் போட்டிருக்கிறோம்.
ம்
இந்த ஷீட்டோட சைஸ் என்ன சைஸில் வாங்குனீங்க நீங்கள்? ஒரே ரோலாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ அகலத்தில் எவ்வளோ நீளத்தில் இந்த 4 ஷீட்டுக்குமே வாங்கியிருக்கிறோம்?
ம் 4 செட்டுக்கும் பார்த்தோம்னா லென்த்து வந்து எவ்வளோ லென்த்து வேணாலும் கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
எவ்வளோ வேணால் நம்ம தேவையான கட் பண்ணிக்கலாம்.
ம் தேவைப்படும் போது கட் பண்ணிக்கலாம். அகலம் வந்து 3.75 அடி அகலம் இருக்குங்க.
ம் ம்
லென்த்து வந்து நீளமாக இருக்குது. நம்ம எவ்வளோ நீளம் வேணும்னா வாங்கிக்கலாங்க, அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சரிங்கண்ணா. இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது.
ம்
பேனல் ஷீட்டு வந்தாச்சு, ஓகே, இது எப்படி நம்ம பண்ணுறது? முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டுட்டுங்க. அதில் என்னென்னா ஸ்கொயர் பைப்பில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க, ஸ்டிஃப்னஸ்ஸாக இருந்துச்சு, நிறைய பேர்த்துக்கு அது பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து மூங்கிலில் பண்ணியிருக்கிறோம். எப்படி நம்ம இதை வச்சு இந்த ஷீட்டை அடிச்சிருக்கிறோம்?
நம்ம மூங்கில் போடும்போது வந்து 10 அடி கால் அகலத்துக்கு 10 அடி நீளத்துக்கு ஒரு கால் நட்டுருமா.
ஆமாம்.
அதுக்கப்புறம் மூங்கில் வந்து ஒரு 1.5 அடிக்கு ஒரு மூங்கில் வச்சு நெருக்கமாக வச்சு போட்டோம்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், தொங்கல் உழாமல் நல்லா நேரம் வர நீட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் 1.5 அடிக்கு ஒரு மூங்கில் வச்சு வரைஞ்சிருக்கிறோங்க.
ம் அந்த பர்லிங் சொல்கிறீங்க, இப்படி மேயறது அகலம் வந்து 1.5 அடிக்கு ஒன்று வச்சுருக்கிறீங்க.
ம் ம் 1.5 அடிக்கு ஒரு மூங்கில் வச்சு வச்சுருக்குங்க.
ம் Okay okay.
அதுக்கப்புறம் வந்து ரீப்பரை வந்து நெட்டாக 60 அடிக்கு ரீப்பரை கட்டிட்டுருங்க. ரீப்பர் அகலம் வந்து 3.5 அடிக்கு ஒரு ரீப்பர் வச்சுருக்குறோம்.
ம் வச்சுருக்கிறீங்க.
ம்
நம்ம அந்த சீட்டு அகலத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டோம்.
அகலத்துக்கு தகுந்த மாதிரி 3.75 அகலமாக 3.5 அடிக்கு வச்சு ரீப்பர் வச்சு ஆணி அடித்து பறிச்சிடுறோம்.
ம் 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 ஓகே ஓகே.
அது போக வந்து நம்மளுக்கு சீட்டு வந்து பேனல் சீட்டு வந்து ஒரே நீளமாக 60 அடி போட்டிருக்குன்னா 60 அடிக்கு ஒரே நீள நீளமாக கட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஒரே ஷீட்டை இப்படி போட்டுடலாம்.
ஒரே சீட்டாக.
இப்போ வந்து தகர ஷீட்டு பார்த்துட்டிங்கன்னா மேலேருந்து கீழ் வாக்கில் இப்படி மேய்ஞ்சிட்டு வருவாங்க, சைடில் மேலேருந்து கீழ் வாக்கில் வச்சுட்டு வருவாங்க.
ஆமாங்க.
நம்ம இந்த பேனல் ஷீட்டு அதே மாதிரி மேயலாங்களா எப்படிங்க?
பேனல் சீட்டு வந்து அப்படி மேய்ஞ்சோம்னா தண்ணி உள்ளே போயிருங்க.
உள்ளே வந்துருங்க.
அதாவது மேலேருந்து தண்ணி கீழே வரும்போது சைடில் எப்படி இருந்தாலும் தண்ணி உள்ளே போகுங்க.
ஓ, நம்ம இப்படி மேட்ச் ஆகும்போது இந்த சைடில் வந்துருங்கிறீங்க.
சைடில் வந்து தண்ணி உள்ளே போயிருங்க. தண்ணி மேலேருந்து கீழே தானே வருதுங்க, அதனால் உள்ளே போயிருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
இந்த வாக்கில் நெட்டு வாக்கில் வச்சோம்னா பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை தண்ணி உழுவுற தண்ணி அப்படியே கீழே வந்துடுங்க, உள்ளே போகாதுங்க, கீழே வந்துடுங்க.
ஓ, கிராவிட்டியில் கீழே அப்படியே ஒடியாந்துருங்கிறீங்க. சரி சரி சரி, சூப்பர் சூப்பருங்க. சரி, இப்போ நம்ம ஷீட்டை வச்சுட்டோம். 60 அடிக்கும் ஒவ்வொரு சைடுக்கும் எவ்வளோ நீளம் போட்டிருக்குறீங்க? ஒவ்வொரு எத்தனை லைன் வந்திருக்குதுங்க?
நாம் வந்து பார்த்தோம்னா அந்த சைடு 2 லைனுங்க, இந்த சைடு 2 லைனு, மேல் கூம்பைக்கு ஒரு லைனு.
ஓகேங்க. சரி சரி சரிங்க.
பார்த்தோம்னா தாறு சீட்டு அடித்தா இதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் பக்கமாக பண்ணிடுவாங்க.
ம் 2 நாளுக்கு மேலே ஆயிருங்க.
2 நாளுக்கு மேலே ஆனாலும் கம்மியாகாது தார் சீட்டு போட்டால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இந்த பேனல் சீட் அடிக்கிறதுனால ஒரு 3 மணி நேரத்தில்,
ம் வெறும் 3 மணி நேரம்.
வெறும் 3 மணி நேரத்தில் சீட்டு அடிச்சிடுறாங்க.
ஓ
அதாவது நம்மளுக்கு வந்து சீட்டு இழுத்து கரெக்டாக வந்து இந்த ஆணி அடிக்கிறது தான் கொஞ்சம் லேட்டுங்க.
ம் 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 ம்
ஆனால் ஏன்னா பேனல் சீட்டு ஒரே நெட்டாக வந்துடுது பார்த்தீங்களா, அதனால் நேரம் கம்மியாக ஆணி அடிக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு டைம் ஆகுதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்கண்ணா. அதே மாதிரி இந்த ஷீட்டை அடிக்கும்போது இழுத்து இழுத்து வச்சு அடிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது ஏதோ கஷ்டமாக அந்த மாதிரி ஏதோ இருக்குங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அந்த சைடு ஒரு ஆள், இந்த சைடு ஒரு ஆள் வச்சு ஒரு ஆள் ஆணி அடிக்க 3 பேர் இருந்தால் போதுங்க.
3 பேர் இருந்தால் போதுங்க.
3 பேர் போட்டுறேன்.
3 மணி நேரத்தில் ஒரு ஷீட்டு போட்டு போயிட்டோம். அதாவது நம்ம ரெடி பண்ணிட்டா ஷீட்டுக்கு மட்டும் 3 மணி நேரம்.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். 3 மணி நேரம்
முக்கியமாக லேபரும் குறையுது இல்லை?
லேபர் குறையும்.
குறையுது.
ம்
தகர ஷீட்டு போயிருந்தாலும் ஷீட் அடிக்கிறதுக்கு 3 நாள், அதில் ஒரு லேபரும் வந்துடும்.
ஆமாம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்கண்ணா, இப்போ நம்ம இதுக்கு வருவோம். பேனல் ஷீட்டு எப்படி மேயிறது, எப்படி நீங்கள் பண்ணீங்க, எவ்வளோ செலவாச்சு?
ம்
ஒரு செட்டுக்கு 60,000 ரூபா ஆயிருக்குது. 4 செட்டு போட்டிருக்கிறீங்க.
போட்டிருக்குங்க.
சூப்பர் சூப்பருங்க. 4 செட்டுக்கு 2,40,000 ரூபா ஆயிருக்குதுங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ நம்ம வந்து நமக்கு எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது? இப்போ செங்கலாக இருக்கிறோம்.
ம்
இந்த 11க்கு 60 அடி நீளம் எவ்வளோ செங்கல் முன்னாடி இந்த நீள அகலத்தில் எவ்வளோ வச்சுட்டு இருந்தீங்க, இப்போ எவ்வளோ வச்சுட்டு இருக்கிறீங்க?
ம் முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு 6 அடிக்குள்ளே வச்சுருந்தோம். அதாவது பேப்பர் போட்டு மூட்டுற அளவுக்கு 6 அடி 6 அடி அகலத்தில் வச்சுருந்தோம்.
ம் அகலம் வந்து 6 அடி தான். சரி சரி சரிங்க.
இதே 60 அடி நீளத்தில் தான் இருந்தது.
ம் ம்.
60 அடி நீளம் 6 அடி அகலம்தான் இருந்தது பேப்பருன்னா.
சரிங்க சரிங்க.
இதுனா வந்து 12 அடி நீளம் வச்சுக்கலாம். பாதிக்கு பாதி கல்லை சேமித்து வச்சுக்கலாம் அதிகமாக.
ம் ம்.
அதனால் நம்மளுக்கு பேப்பரோட காஸ்ட்டு தேவையில்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா பேப்பரை எப்படி இருந்தாலும் பேப்பரை எடுத்து போட்டோம்னா மூடி வைக்கும்போது திறந்து வைக்கும் பேப்பரை கிழிஞ்சிரும்.
முன்னாடி நம்ம இந்த ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி பேப்பர் ஷீட் வச்சு கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ அப்போ எவ்வளோ உங்களுக்கு செலவாச்சு?
ஆமாங்க.
இப்போ நீங்கள் எப்படி நம்ம பார்க்குறோம் அது?
பேப்பர் ஒன்று வாங்கணும்னா இப்போ பார்த்தோம்னா ஒரு களத்துக்கு வந்து நம்மளுக்கு 6000 ரூபா ஆகும் பேப்பர் காஸ்ட்டு.
ம் ம். 6000 ரூபா பேப்பர் காஸ்ட்டு மட்டும். சரி சரி சரி.
அது பேப்பருக்கு 6000 ரூபா போட்டு வாங்கி போட்டால் ஒரு 6 மாதத்துக்குள்ளே எல்லாம் ஓட்டையாகி எல்லாம் கிழிஞ்சிருங்க.
கிழிஞ்சிரும்.
அது கணக்கு போட்டு பார்க்கும்போது இது 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா.
ம்.
அதனால் இது காசு மிச்சம்தான் ஆகுது.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ பார்த்தோம்னா இந்த 6000 ரூபா போட்டு பேப்பர் வாங்கினோம்னா 6 மாதத்துலேயே போயிருங்க.
ஆ. ம். கண்டிப்பாக.
ஒரு வருஷங்கும்போது 12,000 ரூபா ஆயிடுதுங்க.
6 12,000 ஆயிடுதுங்க.
அது இப்போ பேனல் சீட்டு வந்து பார்த்தோம்னா இந்த 60 அடி நீளத்துக்கு வந்து 13,000 ரூபா தான் வருதுங்க.
13,000 தான் வருது. ஓகே.
13,000 தான் வருது. அது போக வந்து நம்மளுக்கு ஒரு வருஷத்தோட இது 12,000 வந்தது பேப்பருக்கு.
ம்.
இது வந்து 10 வருஷத்துக்கு அவங்களே வாரண்டி கொடுக்குறாங்க. அதாவதுனா இப்போ 6000 ரூபா போட்டு பேப்பர் வாங்கினோம்னா ஒரு 6 மாதத்துக்கு தான் வருதுங்க.
ஓகே. ம் ம்.
அதே வந்து ஒரு வருஷங்கும்போது 12,000 ரூபா வருதுங்க.
12,000 ஆயிடுச்சு.
12,000 ரூபா ஆயிடுச்சுங்களா. அதே வந்து சீட்டு வந்து பார்த்தோம்னா நம்மள 60 அடிக்கு போடும்போது 13,000 ரூபா தான் வருது.
13,000 தான் வருது. அதை வந்து
காசு கம்மியாகுதுங்க. அது போக வந்து நம்மளுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாரு.
ம்.
இன்னொன்று என்னென்னா இந்த மழை காலத்துக்கெல்லாம் வந்து நைட்டில் வீட்டுக்கு போயிடும் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
திடீர்னு மழை வருது, வெந்திரிச்சு வந்து மூடி வைக்க அதெல்லாம் ரிஸ்க்காக இருக்குங்க.
சிரமமாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து சாலை போட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. அந்த பிரச்சனை கிடையாது, நிம்மதியாக தூங்கலாங்க.
சரிங்கண்ணா. சரி, அதே மாதிரி மழை காலத்துக்கு ஓகே, நீங்கள் சேவ் பண்ணியாச்சு. காற்றுக்கு கிளியும் அதே மாதிரி ஷீட்டு தூக்கும் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்
அதை பற்றி நம்ம ஷெட்டு போட்டிருக்கிறோம்ல, அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேங்க.
ம்.
எப்படி அது காற்றுக்கு தாங்குங்களா எப்படிங்க?
காற்றுக்கு வந்து தாங்குங்க, நல்லாவே தாங்குங்க. ஏன்னா நம்ம வந்து சீட்டு வந்து 6 அடிக்கு ஒரு ஆணி வச்சு அடிச்சிருக்கோம்.
அரை அடிக்கு. ஓகே ஓகே.
6 அடிக்கு ஒரு ஆணி வச்சுருக்கோம்.
சரிங்க.
அதனால் வந்து தூக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதனால் தாராளமாக போடலாங்க. அது போக கீழே இருக்கிற ஆணியை விட மேலே வந்து டபுள் அணையே வந்துடுதுங்க.
டபுள் ஆனிங்களா? ஓகே ஓகே சொல்லுங்கள்.
கம்பியும் போட்டு கட்டி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம ஷீட்டை எங்கே நான் வாங்கிட்டு வந்தோம் அந்த ஷீட்டெல்லாம்?
நான் ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்தேங்க சீட்டு.
சரி சரிங்க.
பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
Okay okay.
Phone பண்ணி கேட்டதுனால அவர் வந்து அட்ரஸ் சொன்னாருங்க. வந்து பாருங்கள், அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னார்.
ம் ம் ம்.
பார்த்து சீட்டு பிடிச்சிருந்து தாங்கன்னு செக் பண்ணி பார்த்தேன்.
அந்த பேனல் ஷீட் பார்த்தீங்கன்னா திக்னஸ் வைஸ் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
நம்ம என்ன திக்னஸ் வாங்கிட்டு வந்துடுறோம்? நீங்கள் கடையில் போய் பார்த்தீங்க, என்னென்ன விலையிலலாம் இருக்குதுங்கண்ணா அதுங்க?
நான் வந்து Salem KNS panel சீட்டு கடைக்கு போனேங்க.
சரி சரிங்க.
போய் சீட்டை பார்த்தேங்க. இதே வந்து நாம் போட்டுக்க வந்து 0.4 mm.
4 mm.
இதை விட விலை கம்மியாகவே இருந்ததுங்க.
ம் இது எவ்வளோங்கண்ணா, எவ்வளோ ரேட்டுங்கண்ணா?
இது வந்து 0.4 mm வந்து 200 ரூபாய்ங்க.
சரிங்க சரிங்க.
இதே வந்து 0.2 mm இருக்குங்க.
ம் ம்
அது வந்து 100 ரூபாய்க்கு தரேன்னாரு. ஆனால் அந்த சீட்டை விட இந்த சீட்டு நல்லா குவாலிட்டியாக இருந்தது. அதனால் இதையே வாங்கிட்டு வந்துட்டேங்க.
குவாலிட்டியாக இது ஒரு வாட்டி போடுறோம், நல்லா போட்டுட்டா பிரச்சனை இல்லைங்க. கண்டிப்பாக.
நம்ம போகிறத போகிறோம், ஒரு வாட்டி போட்டோம்னா சீட்டு நல்லா தாங்கும் அப்படிங்கிறத நல்லா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ம் சரிங்க சரி சரி, ஓகே. நான் இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்காக இந்த ஷீட்டை பற்றி நிறைய சொன்னீங்க. ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இது தேவைப்படும்.
கண்டிப்பாக தேவைப்படுங்க.
ஏன்னா ஒரு நம்ம வந்து செங்கல் சூளையாக வந்திருக்கிறோம்.
ம் ம்
நிறைய பேர் பண்ணையும் வச்சுட்டு இருக்கிறாங்க, ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வளர்த்திட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கும் கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும்.
தேவைப்படுங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா உங்களுடைய தகவலை பகிர்ந்ததுக்கு.
ம் நன்றி.